Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி அழகாக குட்டியாக ஒரு காம்போ பார்க்கலாம். இன்றைக்கி என்ன காம்போ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, table rose, மாஸ் ரோஸ், இதுதான் இன்றைக்கி காம்போவில் போட போகிறோம். ஒரு பதினஞ்சு கலர் வந்து இன்றைக்கி காம்போவில் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து இந்த டேபிள் ரோஸ் எவ்வளோக்கு எவ்வளோ வளர்க்குறது ஈஸியோ அவ்வளோக்கு அவ்வளோ வளர்க்குறது கஷ்டம். அந்த மாதிரி சும்மா நட்டு வச்சிங்கன்னா வந்துடும். ஆனால் தண்ணி அதிகமாக போனால் அழுகிடும். இந்த மாதிரியெல்லாம் இதில் இருக்கிறனால நான் இப்போ ரீபாட் பண்ண போகிறேன். அதனால் வந்து இருக்கிறதுல ஒரு பதினஞ்சு கலர் வந்து ஒரு பத்து செட்டு மட்டும் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. அதுக்கு மேலே வந்து ஸ்டாக் இருக்காது. என்னென்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலர், அப்புறம் இந்த கலர், அதாவது எல்லாமே மிக்ஸ் பண்ணி பர்டிகுலராக இது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் என்னென்ன இருக்கோ அதை எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சில் ஒரு மாதிரி ஒயிட் கலர் கோடு போட்ட மாதிரி இருக்கும். அது பியூர் ரெட்டு, இது வந்து நல்ல பியூர் ரெட்டு. இந்த டேபிள் ரோஸ்லேயே பார்த்திங்கன்னா கலர் ஏமாத்துதுங்க. வெயில் காலத்தில் ஒரு கலர் வருது, அப்புறம் கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது ஒரு கலர் வருது. இதில் பாருங்கள், இது ஒரு கலர், இது ஒரு டபுள் கலர், உள்ள சாண்டலும் மேலே பிங்க்கும் இருக்க மாதிரி ஒரு டபுள் கலர். அப்புறம் வந்து இது வந்து ஒரு கலர். இது பாருங்கள், வெயில் காலத்தில் எனக்கு வந்து அப்படியே ஒயிட்டு மாதிரி காமிச்சுது. இப்போ பாருங்கள் எப்படி டபுள் கலராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு, இது ஒரு சூப்பரான ஆரஞ்சு, மைல்டு லைட்டு ஆரஞ்சு. அப்புறம் இது பாருங்கள், இது ஒரு ஒயிட்டு. அதாவது ஒயிட்டுனா பியூர் ஒயிட் கிடையாது, இதில் வந்து லைட்டு பிங்க்கு அவுட்டர் லேயர் வரும், நடுவில் ஒயிட் வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான கலர். என்ன கலர்னு சொல்கிறதே தெரியல, அந்த மாதிரி ஒரு கலர். உள்ளே ஒரு மாதிரி எல்லோவும் மேலே ஒரு மாதிரி பிங்க்கும், அதெல்லாம் சூப்பராக இருக்கும். பார்த்தா பூத்துதுன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து இது ஒரு ஆரஞ்சு, இது ஒரு ஆரஞ்சு. இதுக்குள்ளேயே இந்த பிங்க்கும் வந்திருக்கிறதுனால ஆரஞ்சில் ஒரு மாதிரி ஷேடு மாறுது. அப்புறம் இது ஒரு பிங்க்கு. அப்புறம் வந்து சிண்ட்ரல்லா, இது இது ஒரு கலர். இது வந்து எல்லோவில் கோடு வந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து சிண்ட்ரல்லா. இதெல்லாம் இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. இதுவுமே எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு கலர் இது மாதிரி. இதுலேயும் இதுவும் ட டபுள் கலர் பாருங்கள். இதில் வந்து நம்ம ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பாட்டு மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இது வந்து நமக்கு வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் என்னென்னா ஒரு ரெண்டு மாதத்தில் அதனுடைய வேர்கள் வந்து இத்து பொறுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. இப்படி இப்படி கிள்ளிட்டு, இப்படி ஒரே ஒரு இது கிள்ளிட்டு இப்படி சொருகி வச்சிங்கனாவே போதும். வச்சுட்டு அப்போ சொருகி வச்சோடனே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணியே விடக்கூடாது. அப்படி வச்சோம்னாவே போதும், அருமையாக வரும். ஆனால் தண்ணி அதிகமாச்சுன்னா தான் இது பிரச்சனை பண்ணும். இது பார்த்திங்களா, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு கலர் கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிடுங்க. பத்து செட்டுக்கு மேலே என்னால் இதில் எடுக்க முடியாது. ஏன்னா இந்த கலர்ஸ் எல்லாமே திரும்ப நான் ரீபாட் பண்ணுறேன். அதனால் தேவைப்படுறவங்க கோச்சிக்காமல் முன்னாலே ஆர்டர் பண்ணிடுங்க. அப்புறம் தீர்ந்து போச்சுன்னா சண்டைக்கு வரீங்க. அதனால் தயவு செய்து முன்னால் ஆர்டர் பண்ணிடுங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. A seeds combo வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். ரெண்டும் ஒரே ஷிப்பிங்லேயே நம்ம அனுப்பிச்சி விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கலர் வந்து நான் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கொடுக்குறேன். ஷிப்பிங் தமிழ்நாடு முழுக்க ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி. ஸோ இது கூட சீட்ஸ் காம்போ வாங்கிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை எனி ஒரு ஒன் பிளான்ட் வாங்கிக்கிட்டிங்கனாலும் சரி, அதுக்கும் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ வந்துடும். அதனால் நீங்கள் பிளான் பண்ணி வாங்கிக்கோங்க.